இந்த ஈரானியவர்கள் செய்த குற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்களாக இருந்தால், Kuwait நாட்டுடைய அரச குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு வயோதிபரை கொன்று அவரிடமிருந்து பாகிஸ்தானியரை மரண தண்டனைக்காக தூக்கிலிட்ட பொழுது பதினான்கு நிமிடங்கள் அந்த உயிர் பிரியாமல் தள்ளாடி கொண்டு ஊசலாடி கொண்டு இருந்தது. இஸ்லாம் எடுத்த எடுப்பிலே ஒரு குற்றம் நடந்துவிட்டது, அதற்கான தண்டனை கிசாஸ், பழிக்கு பழி என்று தீர்ப்பு சொல்வதில்லை. இந்த மரண தண்டனை என்பது இறைவன் கையிலும் கிடையாது, அந்த அரசருடைய கையிலும் கிடையாது, நீதித்துறையுடைய கையிலும் கிடையாது. முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்ட குடும்பம் தான் அதை முடிவு செய்ய வேண்டும். நீ என்னை கொல்லுவதற்கு கரம் நீட்டலாம், நான் உன்னை கொல்வதற்கு கரம் நீட்ட மாட்டேன், நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன். meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் என்னிடம் நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோட இந்த காணொலி நாங்கள் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குவைத்தில் இன்னைக்கு மிக பாரிய அளவில் பேசப்படுகின்ற ஒரு செய்தி தான் இது. ஏழு பேருக்கு வந்து மரண தண்டனை நிறைவேற்றுவதற்கான நாளும் நேரமும் குறிப்பிடப்பட்டு இந்த மரண தண்டனைகள் ஆறு பேருக்கு நிறைவேற்றப்பட்டதோட ஒருவர் விசித்திரமான முறையில் அந்த மரண தண்டனையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டதும் நடந்திருக்குது. அத்தோட இந்த காலத்தில் இப்படியான தண்டனைகள்லாம் தேவையா, இது மனித நேயத்துக்கு முரணானது என்ற பல்வேறு விமர்சனங்கள் எல்லாம் இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் இவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற நியாயங்கள் என்ன, இது தேவையா இல்லையா என்ற பல்வேறு விஷயங்களைத்தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் Subscribe பண்ணலையோ அவங்களுடைய சேனலை Subscribe பண்ணுவீங்க, எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, வியாழக்கிழமை காலையில் இந்த ஏழு பேருக்குமான மரண தண்டனை நிறைவேற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் Kuwait அரசாங்கம் செய்திருந்தது. அதுவும் அவர்களுடைய மத்திய சிறையில் தான் அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற ஒப்புதலும் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கான ஆவணங்கள் எல்லாம் தயார்படுத்தப்பட்டது. இதில் வந்து Kuwait நாட்டைச் சேர்ந்த நான்கு மரண தண்டனை கைதிகளும், ஈரான் நாட்டைச் சேர்ந்த இரண்டு மரண தண்டனை கைதிகளும், அதே போல பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஒரு மரண தண்டனை கைதியும் தான் உள்ளடக்கப்பட்டதாக செய்திகள் வந்திருந்தது. இந்த ஈரானியவர்கள் செய்த குற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்களாக இருந்தால், Kuwait நாட்டுடைய அரச குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு வயோதிபரை கொன்று அவரிடமிருந்து பணங்கள் திருடப்பட்டதாகவும், அதே போல மற்றொரு Kuwait நாட்டைச் சேர்ந்த ஒரு வயோதிபரை கொண்டதாகவும், வேலை பணிக்காக சென்றிருந்த ஒரு பெண்ணையும் கொண்டதாக மூன்று பேருடைய கொலையோடும் அத்தோடு திருட்டோடும் சம்பந்தப்பட்ட இரண்டு ஈரானியர்கள் உள்ளடக்கப்படுகின்றனர். அதே போல ஒரு பாகிஸ்தானியரும் ஒரு கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டதனால் அது உறுதி செய்யப்பட்டு அவரும் ஒரு குற்றவாளியாக கருதப்பட்டிருந்தார். இவர்களுடைய மரண தண்டனைக்கான நேரம் குறிப்பிடப்பட்டு அதற்குரிய ஆயத்தங்களை செய்து நடத்துகின்ற நேரத்திலே திடீரென ஒரு கடித உரை அங்கு கிடைக்கப்படுகிறது. அதில் ஒரு பெண்மணி ஒரு சகத்தோழியை கொண்டதன் காரணமாக அவருக்கும் அதே தினத்தில் மரண தண்டனை நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. மரண தண்டனை நிறைவேற்றுவதற்கு ஒரு மணித்தியாலம் இருக்கும்போது இந்த கடிதம் கிடைக்கிறது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயம்தான், தோழியை கொண்ட இந்த குற்றச்சாட்டில் குற்றத்தை ஒட்டுக்கொண்டு ஒத்துக்கொண்டு மரண தண்டனை அனுபவிக்க இருக்கின்ற இந்த பெண்மணியை நான் மன்னிக்கிறேன் என்று கூறி அதற்கான இரத்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்ற சம்மதத்தை தெரிவிக்கிறேன் என்று பாதிக்கப்பட்ட கொலை செய்யப்பட்ட அந்த பெண்மணியுடைய தாய் உருக்கமான ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார். அந்த கடிதத்தின் வடிவில் தான் பரபரப்போடும் பதட்டத்தோடும் பீதியோடும் இருந்த இந்த பெண்மணி இந்த மரண தண்டனை என்ற ஒரு விஷயத்திலிருந்து அவர் வெளியே வாரார். மற்றும் ஆறு பேருக்கான மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டது. இதுல அனைவரையும் திரும்பி பார்க்க வச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானியரை மரண தண்டனைக்காக தூக்கில் இட்ட பொழுது பதினான்கு நிமிடங்கள் அந்த உயிர் பிரியாமல் தள்ளாடி கொண்டு ஊசலாடி கொண்டு இருந்தது. உண்மையிலே இந்த பாகிஸ்தானியரை பொறுத்த வகையிலே அவர்கள் மரண தண்டனை நிறைவேற்றுகின்ற பொழுதோ இரண்டு வகையிலே Kuwait நாட்டில் மரண தண்டனை நிறைவேற்றுவார்கள். ஒரு முறை வந்து ஷூட் பண்ணி மரணத்தை அவர்கள் அனுபவிக்க வைப்பார்கள், அல்லது தூக்கிலிட்டு. என்னதான் இருந்தாலும் சராசரி ஒரு மனிதனுடைய உயிர் உடம்பிலிருந்து பிரிவதற்கு சுமார் நான்கு தொடக்கம் ஐந்து நிமிடத்துக்குள் பிரிந்துவிடும். மாறாக இந்த பாகிஸ்தானியருடைய உயிர் பதினான்கு நிமிடங்கள் ஊசலாடி கொண்டிருந்ததை செய்திகள் வெளியிட்டிருக்கிறது. இது ஒரு அனுதாபத்தோடு பார்க்கப்பட்ட ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இந்த குற்றங்கள் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கால பகுதியில். இவர்களுடைய விசாரணைகள் எல்லாம் முற்று பெற்றது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. ஐக்கிய நாடு சபைகளுடைய மனித உரிமை பேரவைகள் எல்லாம் அழுத்தம் கொடுக்கிறது மரண தண்டனை வேண்டாம் என்று. இருந்தாலும் அந்த நாடு அதனுடைய சட்டத்தை வலுவாக பின்பற்றி நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு விஷயத்துல நாங்கள் பார்க்கும் பொழுது உண்மையிலே இப்படியான மரண தண்டனை முறைமை என்பது உலகத்திலே மார்க்கம் சொல்லுகின்ற என்பதை தாண்டி நடைமுறையிலே இது இருந்து வருவதை பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட யூனான், அதே போன்று ரோம் அப்படின்னு பண்டை காலத்திலிருந்தே மரண தண்டனை நிறைவேற்றுகின்ற பொறிமுறை இந்த உலகத்தில் இருந்துதான் வருகிறது. அதே போன்று இப்போதைக்கு வந்து மனித உரிமைகளுடைய தலையீட்டின் காரணமாக நூத்தி நாற்பது நாடுகளில் வந்து இந்த மரண தண்டனைகள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. இன்னும் முப்பத்தி ஆறு நாடுகளில் இப்போதைக்கு இந்த மரண தண்டனை நடைமுறையில் இருக்குது. உண்மையிலே இந்த மரண தண்டனை பொருத்தமானதா தேவையானதா என்பதை வந்து எல்லா கோணங்களிலும் பார்க்கப்படுது. இந்த முப்பத்தாறு நாடுகளும் வெறுமனே மதம் சொல்கிறது என்பதற்காக செய்யவில்லை, அந்த நாட்டிலே குற்றங்களை குறைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த மரண தண்டனை நடைமுறையில் வைத்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்க நாடு கூட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருபத்தி மூணு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றியது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இருபத்தைந்து பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றியது. சீனாவுடைய கணக்கு யாருக்கும் தெரியாது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு அறிக்கை சொல்லுகிறது, எண்ணூறாயிரம் மனிதர்களை சீனா இதுவரைக்கும் மரண தண்டனை மூலம் நிறைவேற்றிருக்கிறது என்ற ஒரு செய்தியும் சொல்லியிருக்குது. எனவே இது மதத்தை தாண்டி நடைமுறையில் இருக்கின்ற ஒரு செய்தி என்பதுதான் எனது பார்வை. ஆனால் இருந்தாலும் மேற்கத்திய நாடுகள் இஸ்லாமியருடைய மார்க்கத்தினுடைய சட்டங்கள் மனிதநேயமற்றது என்ற பல்வேறு விமர்சனங்களை வைக்கிறாங்க. எனவே உண்மையிலே இந்த மரண தண்டனைக்கு பின்னால் இருக்கின்ற நியாயங்களை நாங்கள் பேசியாக வேண்டும். உண்மையிலே மரண தண்டனை என்பது ஒரு உயிருக்கு ஒரு உயிர் என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. இதை கொடுப்பதனூடாக ஏற்படுகின்ற நன்மைகளை பற்றி நாம் பேசியாக வேண்டும். உதாரணத்திற்காக உண்மையிலே இதை நடைமுறைப்படுத்தும் அந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சதுன்னா, ஒரு நபர் ஒரு நபரை கொண்டுட்டாருவீங்களே, உடனடியாக இந்த குடும்பங்கள் போய், பாதிக்கப்பட்டவருடைய குடும்பங்கள் போய் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற பல பேரை கொன்றுவாங்க. பதிலுக்கு அவங்க இவங்களை கொல்லுவாங்க. ஒரு உயிரில் ஆரம்பிச்சு நூறு உயிர்கள், இருநூறு உயிர்கள் என்று அதனுடைய பட்டியல் நீண்டு போகும். இதை நிறுத்துவதற்காக ஒரு உயிர் அதுக்கு நிகரான ஒரு உயிர் முடிஞ்சு போயாச்சு என்பது உண்மையிலே ஒரு நியாயமான விஷயமா தான் பார்க்கப்படுது. இரண்டாவது விஷயம் வந்து, ஒரு குற்றத்திற்கும் அதற்கு வழங்குகின்ற தண்டனைக்கும் இடையிலே சமத்துவமான நீதம் இருக்கணும். ஒரு சிறு குற்றத்துக்கு பாரிய அளவு தண்டனை கொடுப்பதும் பிழை, பெரியோரு குற்றத்திற்கு கண் துடைப்புக்காக ஒரு தண்டனை கொடுப்பதும் பிழை. இந்த இரண்டையுமே தள்ளிவிட்டு இஸ்லாம் ஒரு குற்றத்திற்கு நிகரான ஒரு தண்டனை முறைமை வைத்திருக்குது. அதுதான் ஒரு உயிருக்கு ஒரு உயிர், ஒரு கண்ணுக்கு ஒரு கண், ஒரு கைக்கு ஒரு கை என்று இஸ்லாம் ஆணித்தரமாக சொல்லுது. அதுல நீதம் பேண இல்லைன்னா என்ன நடக்கும்னு கேட்டா, ஒருத்தரை சிறையில் பிடிச்சு வச்சோம் வைங்களே, அவரை ஆயுள் கைதியாக ஆக்கி விட்டோம். இப்ப பாதிக்கப்பட்ட நிலைமை என்ன? உள்ளுக்கு போறவங்க எல்லாம் நிம்மதியாக வாழ்வாங்க. நல்ல சாப்பாடு, நல்ல ஓய்வு, நல்ல ஆரோக்கியம், நல்ல மருத்துவம், நல்லா தூங்கலாம், நல்லா விளையாடலாம், நல்ல டைம் பாஸ், ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழுகின்ற சிறை கூடங்களும் உண்டு. அப்படியாக இருந்தா கொலையோடு சம்பந்தப்பட்ட இவருக்கு இவ்வளவு வரப்பிரசாதங்கள் என்ன? பாதிக்கப்பட்டவன்ற குடும்பம், அவன் குழந்தைகள், அவன் மனைவி, அவனுடைய பெற்றோர். எனவே இது அவர்களே சட்டத்தை கையில் எடுப்பதற்கான ஒரு வழியாகவும் அமையும். எனவே இந்த தண்டனை குற்றத்திற்கான ஒரு மாற்றீடாகவோ அல்லது குற்றத்திற்கான ஒரு சமநிலையில் கொண்ட ஒரு தண்டனையாக இருக்க முடியாது. இதுக்கு மாறாக இன்னும் சில சிறைகளிலே நாம் பார்க்க முடியாத விஷயம்தான், ஒரு கொலையோடு சம்பந்தப்பட்டு கொலையாளி என்று தீர்ப்பு சொல்லப்பட்ட ஒரு கைதி பயங்கரமாக துன்புறுத்தப்படுவது, காலம் முழுக்க ஒரு குற்றவாளியாக பார்க்கப்படுவது, தண்டிப்பது, நிந்திப்பது, வார்த்தைகளால், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இதுக்கு பின்னால் விடுதலையாகி வந்தாலும் உலகத்தில் அவர் குற்றவாளியாக, அவன் குடும்பம் ஒரு குற்றவாளியாக, இன்னும் இது போதாது என்று பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அவளை பழி தீர்க்கின்ற ஒரு நிலைமையும் ஒரு அளவு கடந்த ஒரு தண்டனையாகத்தான் பார்க்க முடியும். எனவே இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இஸ்லாம் ஒரு உயிர் அதற்கு நிகரான ஒரு உயிரை பலியெடுப்பதன் மூலம் ஒரு உயிருடைய பெருமானத்தை அவர் புரிந்து கொள்வார்கள் என்பதோட இந்த தண்டனையை இன்னும் சிலர் பார்க்க வேண்டும் என்ற நிபந்தனை வைத்திருக்கிறது. காரணம், ஒரு உயிருடைய பெருமானம், அதற்காக ஒரு உயிரை எடுக்கும் பொழுதோ அதை கண்ணால் பார்க்கும் பொழுதோ இது போன்ற குற்றங்கள் இருந்த மனிதன் தவிர்த்து நடப்பான் என்பதைத்தான் இது காட்டுகிறது. இஸ்லாம் எடுத்த எடுப்பிலே ஒரு குற்றம் நடந்துவிட்டது, அதற்கான தண்டனை கிசாஸ், பழிக்கு பழி என்று தீர்ப்பு சொல்வதில்லை. அதை பல்வேறு கட்டங்களில் துல்லியமாக விசாரணை நடத்தி தொண்ணூத்தி ஒன்பது தசம் ஒன்பது வீதமான உறுதி செய்யப்பட்டு ஒரு வீதம் அல்லது அற்பமான ஒரு பெருமானம் சந்தேகம் இருக்குமாக இருந்தால் மரண தண்டனை நிறைவேற்ற முடியாது என்பது சட்டவாக்கம். எனவே சிறு சந்தேகம் இருந்தால் கூட மரண தண்டனை நிறைவேற்ற முடியாது. எனவே அது உறுதியாக்கப்பட வேண்டும், அவர் ஒப்புதல் வழங்க வேண்டும், அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கண்டிஷனில் தான் மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. இந்த மரண தண்டனை என்பது இறைவன் கையிலும் கிடையாது, அந்த அரசருடைய கையிலும் கிடையாது, நீதித்துறையுடைய கையிலும் கிடையாது. முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்ட குடும்பம் தான் அதை முடிவு செய்ய வேண்டும். இவர் ஒரு குற்றவாளி என்றால் கிசாசு வேண்டுமா, அல்லது இரத்த பணம் வேண்டுமா, அல்லது முற்றாக மன்னிப்பதா என்பதை முடிவு செய்ய வேண்டும். காரணம் என்றால் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் என்பதுதான் இதில் இருக்கின்ற மிக முக்கியமான நியாயமான பகுதியாக பார்க்கப்படுது. குற்றங்களை குறைப்பதற்கு உடனடியாக பழிக்கு பழி தண்டனை என்ற பகுதிக்குள் போகல. முதற்கட்டமாக பாவங்களை தடுப்பதற்கு ஈமான் என்ற பகுதியை வைத்திருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தின் மகன் இருவர் கொலை செய்வதற்கான முயற்சியில் இறங்கும் பொழுதோ அதில் ஒருவர் பேசியதை குர்ஆன் சொல்லுது என்ன? நீ என்னை கொல்லுவதற்கு கரம் நீட்டலாம், நான் உன்னை கொல்லுவதற்கு கரம் நீட்ட மாட்டேன், நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன். ஈமான் ஒரு மனிதனை கொலையிலிருந்து பாதுகாக்கிறது என்பது தெரிகிறது. இரண்டாவது ஒரு விஷயம் இபாதத் என்ற செப்டர். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை என்பது மானக்கேடான வெறுக்கத்தக்க விஷயங்கள் மனிதனை பாதுகாக்கும். தொழுகை மட்டுமல்ல, ஒவ்வொரு இபாதத்துடைய கட்டமைப்பும் உள்ளே இருக்கின்ற விஷயங்களும் மனிதனை பக்குவப்படுத்துகின்ற விதமும் இதுதான். எனவே ஈமான் என்பது பாவங்களை தடுப்பதற்கான ஒரு வழியாக அமைகிறது. அதே போல இபாதத்துக்களும் இப்படியான பாவங்களுக்கு ஒரு மனிதனை கட்டுப்படுத்துவதற்கான பொறிமுறையை கொண்டிருக்கிறது. மற்றொரு விஷயம்தான் எச்சரிக்கை. இதுவும் குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாவங்கள் குறித்த எச்சரிக்கைகள் வந்திருக்கிறது. இந்த மூன்று கட்டங்களுக்கும் அப்பால் தான் இதை தாண்டி ஒரு மனிதர், ஒரு வட்டம், ஒரு சாரார் தவறுகளை செய்வதற்கான முனைப்பிலே இருப்பார்கள். அவர்களை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு பொறிமுறை தான் இந்த கிசாஸ் என்று சொல்லப்படுகின்ற பழிக்கு பழி வாங்குவது என்ற ஒரு சட்டத்தையும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே உண்மையிலே இன்று உலகத்திலே பரவலாக முப்பத்தாறு நாடுகளிலே மரண தண்டனை கொலைக்கு மட்டுமல்ல, அரசுக்கு எதிரான புரட்சி, அரசருக்கு எதிரான புரட்சி, நாட்டுக்கு எதிரான சதி, இராணுவ ரகசியங்களை வெளியிட்டது, யுத்த குற்றங்கள் என்ற பல்வேறு விஷயங்களுக்கான மரண தண்டனைகள் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இவை எதுவும் விமர்சிக்கப்படுவதும் இல்லை, இவை எதுவும் கேள்விக்கு உட்படுத்தப்படுவதும் இல்லை. இவைகளை தடை செய்ய வேண்டும் என்று எந்த மனித உரிமை ஆணையங்களும் முன் முன் நிற்கவில்லை. வெறுமனே அனைவராலும் விமர்சிக்கப்படுவதுதான் இந்த இஸ்லாத்தினுடைய இந்த குற்றவியல் சம்பந்தமான சட்டங்கள். எனவே இது ஒரு காழ்ப்புணர்ச்சியில் பேசப்படுகின்ற விடயமாக தான் பார்க்க முடிகிறது. எனவே இந்த ஒரு விஷயம் உலகம் அமைதியாக நிம்மதியாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இது போன்ற தண்டனைகளும் இருந்தால்தான் அந்த உலகம் ஒரு சுமூகமான இடத்தை சென்றடைய முடியும் என்பது குர்ஆனுடைய சிந்தனை. அது மட்டுமல்ல, உலகம் ஏற்றுக்கொண்ட உண்மை என்பதனால்தான் பல்வேறு நாடுகள் பல்வேறு காலகட்டங்களில் இப்படியான மரண தண்டனை என்ற ஒரு விஷயத்தையும் வைத்திருக்கிறது. பாதிக்கப்பட்டவனிடத்திலிருந்து பார்க்கும் பொழுதோ இவைகள் நியாயமாக தெரியும். எனவே இந்த தண்டனை பெறுகிறவரிடத்திலிருந்து யோசிக்கின்ற பொழுது இது வேண்டுமா என்ற கேள்வி பிறக்கும். எப்போதுமே நாங்கள் பாதிக்கப்பட்டவனுடைய இடத்திலிருந்து சிந்திக்க வேண்டிய பொறுப்பும் நமக்குண்டு. எனவே ஒரு குழந்தை கற்பழிக்கப்பட்டு கூட்டுப்பாலியலிலே ஒரு ஒரு ஏரியிலே வீசப்பட்ட ஒரு சம்பவத்தை நினைக்கின்ற பொழுது அந்த இடத்தில் மரண தண்டனை வேண்டாம் என்று யாராலும் பேச முடியுமா? இல்லை. அனைவரும் சொல்கின்ற விஷயம் தான் மரண தண்டனை கொடுத்து தான் இவர்கள் தண்டிக்க வேண்டும் என்று. எனவே இது போன்ற தண்டனைகளால் குற்றங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதும் உறுதி. எனவே Kuwait நாட்டிலே இப்படியான ஒரு விஷயம் நடந்து முடிந்திருக்கிறது. எனவே நாம் நா வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுதோ நாம் வந்த பணியை மட்டுமே செய்ய வேண்டும். குற்றங்கள், தவறுகளில் நாம் ஈடுபடக்கூடாது. அந்த நாட்டினுடைய சட்டங்கள் என்ன, அது தருகின்ற தண்டனைகள் என்ன என்பதெல்லாம் நாம் கற்று அதன்படி வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எனவே மரணித்தவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள் அவர்களும் பாதிக்கப்பட்டவர்கள் தான். எனவே இதற்கான தண்டனை பெற்ற குடும்பங்களும் பாதிக்கப்பட்டவை தான். எனவே நாம் குற்றமற்று வாழ்வது மட்டும்தான் இந்த பூமிக்கு ஆரோக்கியமானது, சமூகத்துக்கு ஆரோக்கியமானது என்று கூறிய மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.